Tiruchy sybercrime காவல்துறையினர் விடிய விடிய வைத்து விசாரணை நடத்தியதில் savukkusankar என்னை யாரும் பெண் காவலர்களை அவதூறாக பேச தூண்டவில்லை, பெண் காவலர்களை பற்றி அவதூறாக பேசியது நான் உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன், என்னுடைய தவறை நான் ஒப்புக்கொள்கின்றேன், நான் செய்தது தவறு, என்னுடைய தவறை நான் உணர்ந்துவிட்டேன் என்று savukkusankar sybercrime போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன என்கின்ற பாடல் வரியை நாம் அனைவரும் கேட்டிருப்போம். அந்த பாடல் வரிகளுக்கேற்ப savukkusankar ஆடாத ஆட்டமில்ல, தேடாத செல்வமில்லை. அந்த வகையில் அவர் பல்வேறு சர்ச்சைக்குரிய செய்திகளை தொடர்ந்து youtube சேனல்களில் பகிர்ந்து வந்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெண் காவலர்களை பற்றி அவதூறாக ஒரு செய்தியை பரப்பினார். அதனைத் தொடர்ந்து பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் தேனியில் கைது செய்யப்பட்ட savukkusankar கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து எந்த பெண் காவலரை பற்றி அவதூறாக பேசினாரோ அந்த பெண் காவலர்களை முழுக்க முழுக்க பயன்படுத்தி திருச்சியில் உள்ள மகிழா நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்திய காட்சி நாம் அனைவரும் பார்த்தோம். இந்த நிலையில்தான் திருச்சி sybercrime காவல்துறையினர் விடிய விடிய வைத்து விசாரணை நடத்தியதில் savukkusankar என்னை யாரும் பெண் காவலர்களை அவதூறாக பேச தூண்டவில்லை, பெண் காவலர்களை பற்றி அவதூறாக பேசியது நான் உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன், என்னுடைய தவறை நான் ஒப்புக்கொள்கின்றேன், நான் செய்தது தவறு, என்னுடைய தவறை நான் உணர்ந்துவிட்டேன் என்று savukkusankar sybercrime போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார்.